தன்னிச்சையாக செயல்படும் தனியார் தொழிற்சாலை நிர்வாகத்தை கண்டித்து சாலைமறியல். karaikal மாவட்டம் திருநள்ளாறு பேரளம் மெயின் ரோட்டில் தென்னங்குடி அருகில் இயங்கி வரும் தனியார் டைல்ஸ் தொழிற்சாலை நிர்வாகம் அங்கு 20 ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றி வந்த 36 ரெகுலர் தொழிலாளர்களை எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி பணிநீக்கம் செய்ததை கண்டித்து karaikal Peralam main ரோட்டில் சாலைமறியல் போராட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் ஆர். கமலக்கண்ணன் மற்றும் காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட கட்சிகளின் நிர்வாகிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
முதல்ல என்ன சொன்னீங்க? சார் வராம சைன் சம்மன் சர்வ் பண்ணக்கூடாது. ஆனால் சார் என்ன சொல்றாரு அண்ணன், அவர் இன்சார்ஜ் அப்படின்ட்டாரு. ஒரே அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு நீங்கள் இன்சார்ஜ் இல்லை நீங்கள் பண்ணலாம். காலைல சொல்லி சார் ஃபோன் பண்ணுறது தான் சொன்னாங்க. அவர் எல்ஓ வந்து இன்சார்ஜ் சாரை சொல்றாரு. அப்போ ஏன் சார் அந்த இன்சார்ஜ் சம்மன் சர்வ் பண்ணாம வச்சிருக்காங்க? எங்களுக்கு அவர் வந்து நான் கொஸ்டின் பண்ற மாதிரி தான் நீங்கள் சொல்றது ரைட்டு. அவர் தான் நீங்கள் தான் இன்சார்ஜ். நாங்கள் 2 நாள் அங்கே உட்காந்துருக்கோம் சார்.
செஞ்சதை நம்ம செய்யறது ஒழுங்காக செய்யணும் மறுபடியும். அதுதான் நான் நினைக்கிறேன். அவரும் வந்துட்டாருன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா இருக்கும்.
இல்லை, பேச்சுவார்த்தை அவர் வந்து நீங்கள்
அதுதான் இதுக்கான வேலையை நான் செஞ்சிருவேன். இந்த நோட்டீஸ் அனுப்புறதோ மற்ற வேலையை நான் பண்ணிடுவேன். பேச்சுவார்த்தைக்கு அவர் உட்கார்ந்தாருன்னா எல்லாம் ரெண்டு பேரும் வர வச்சு நம்ம என்னன்றதை பேசி அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நம்ம ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். பணி வழங்கிடு, பணி வழங்கிடு, பணி வழங்கிடு, பணி வழங்கிடு. உள்ளூர் தொழிலாளர்களுக்கு பணி வழங்கிடு. அனுமதிக்காதே, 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 அனுமதிக்காதே. சட்டவிரோத ஆலை மூடலை, சட்டவிரோத ஆலை மூடலை அனுமதிக்காதே, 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 அனுமதிக்காதே. அடிக்காதே, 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 அடிக்காதே. தொழிலாளர் வயிற்றில் அடிக்காதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஜான்சன் நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். ஜான்சன் நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். அவமதிக்காதே, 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 அவமதிக்காதே. தொழிலாளர் சட்டத்தை அவமதிக்காதே. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே. ஜான்சன் நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடு. பணி வழங்கிடு, பணி வழங்கிடு, உள்ளூர் தொழிலாளர்களுக்கு பணி வழங்கிடு.
அடிக்காதே, அடிக்காதே. தொழிலாளர் வயிற்றில் அடிக்காதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஜான்சன் நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். அவமதிக்காதே, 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 தொழிலாளர் சட்டத்தை அவமதிக்காதே. மிதிக்காதே, மிதிக்காதே, மிதிக்காதே. தொழிலாளர் சட்டத்தை மிதிக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. சட்ட விரோத பணி நீக்கத்தை திரும்ப பெறு.
3:30 மணிக்கு வந்து நோட்டீஸ் போடல, இவங்கெல்லாம் வேலை இல்லை அப்படின்னு வெளில போன்னு சொல்றாங்க. அவங்கள மெமோவோ இல்லை சஸ்பெண்டோ இல்லை சோகாசோ எந்த ஒரு இதுவும் கொடுக்காமையே ஒரு இங்கே அதுவும் இந்த தென்னங்குடியில் பயணிக்கிற ஒரு கேஷுவல் லேபர் ஆகட்டும், ஆப்ரேட்டர் ஆகட்டும், எல்லாருமே ஒரு எந்த ஒரு விதிமுறைக்கு அப்பாற்பட்டு வெளியே நவுத்துறாங்க. ஸோ நம்முடைய புதுச்சேரி அரசாங்கம் இந்த ஜான்சன் கம்பெனி வந்து அசிங்கப்படுத்துது, அவமானப்படுத்துது. இங்கே வந்து தண்ணி வாங்கிக்குது, கரண்ட் வாங்கிக்குது, இருக்க இடம் வாங்கிக்குது, எல்லாமே வாங்கிக்குது. நம்மளோட உழைப்பை சுரண்டி பல கோடி சொத்து வச்சு அது ஆப்போசிட் லேண்டு வாங்கி அவ்வளோ சொத்து வச்சிருக்கான். ஆனால் வச்சுக்கிட்டு இன்னைக்கு அவன் சொத்து இவ்வளோ சுரண்டிட்டு இன்னைக்கு எல்லா கேஷுவல் லேபர்லாம் பாருங்க, இந்த மக்கள்லாம் வந்து 25 வருஷமா வேலை பார்க்குறாங்க. கம்பெனி புறம்போக்கு இடத்துல வச்சுக்கிட்டு தான் அவன் வந்து லேண்டே வச்சு பண்ணுறான். அவ்வளோ பண்ணிக்கிட்டு இது வந்து இப்போ என்னன்னா, எங்களை அசிங்கப்படுத்த முக்கியம் இல்ல, புதுச்சேரி அரசே அசிங்கப்படுத்திருக்காங்க. ஒரு லேபர் ஆஃபீஸ் இருக்கு, ஒரு மாவட்ட நிர்வாகம் இருக்கு, தொழில்துறை அமைச்சர் இருக்காங்க, யாருக்குமே எந்த செய்தியும் கொடுக்காம நேரடியா வந்து போயிட்டு உங்களுக்கு வந்து டிஸ்மிஸ் பண்றேன், நீங்க வேலை விட்டு நாலு வெளில வரக்கூடாது, கேட் விட்டு உள்ள வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்றாங்க.
எந்த விதமான முன்னறிவிப்பும் கொடுக்காமல், சட்டப்படியும் நல்ல அணுக்கமான தொடர்பு படியும் தெரிவிக்காமல் 36 பேரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். மேலும் அங்கே பணிபுரிந்த கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் சற்றேறக்குறைய 170 பேரை 7 மாத சம்பள பாக்கியோடு நிறுத்தி இருக்கிறார்கள். 300 பேர் பணிபுரியக்கூடிய அந்த ஜான்சன் பிரிசம் தொழிற்சாலையில் இந்த ஆட்குறைப்பு, வேலையாட்களை, வேலை பணியாளர்களை திருப்பி அனுப்புவது என்பது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. Karaikal மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய தொழிற்சாலைகளை இது ஜான்சன் பிரிசம் ஒன்று முதலானது சிறந்த முறையில் நடந்து கொண்டிருந்தது. சரியான காரணங்கள் இல்லாமல் இதை நிறுத்துவதை கண்டித்து நாம் இப்பொழுது பிரிசம் ஜான்சன் தொழிலாளர்களுடைய சார்பாக சாலை மறியல் போராட்டம் நடத்த இருக்கிறோம். தொடர்ச்சியாக இது போன்ற போராட்டங்களை முன்னெடுக்க இருக்கிறோம். இந்த போராட்டத்திலே தொழிற்சங்கத்தை சார்ந்த அனைத்து நண்பர்களும், விடுதலை சிறுத்தை சார்ந்த நிர்வாகிகள், விடுதலை கனல், அரசவளவன் போன்றவர்களும், காங்கிரஸ் கட்சி நண்பர்களும் மற்றும் கூட்டணி கட்சி சார்ந்த அனைத்து தோழர்களும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம், சாலை மறியல் போராட்டம் நடந்ததற்கு பின்னாலே இதற்கு அடுத்து தொடர்ச்சியாக இந்த இந்தியா கூட்டணி மற்றும் தொழிற்சங்க அமைப்புகளை கலந்து ஆலோசித்து தொடர் போராட்டங்களை நடத்த இருக்கிறோம். Karaikal மாவட்டத்தில் அனைத்து தொழிற்சாலைகளிலும் இங்கே இருக்கக்கூடியவர்களை கான்ட்ராக்ட் வேலை கூட கொடுப்பதில்லை. ரெக்மா, முருடீஸ்வரா போன்ற நிறுவனங்கள் முழுமையாக வட இந்திய தொழிலாளர்களை வைத்து அங்கே தொழிற்சாலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். NIT, JIPMER போன்ற மத்திய அரசு நிறுவனங்கள் கூட Karaikal பகுதியை சேர்ந்த மிக குறைவானவர்களை வேலைக்கு எடுத்திருக்கிறார்கள். கான்ட்ராக்ட் வேலைக்கு கூட Karaikal மக்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளாத இந்த தொழிற்சாலை நிர்வாகங்களை கண்டித்து நாங்கள் தொடர்ச்சியாக Karaikal மக்கள் சார்பாக, அதற்கான இளைஞர்கள் சார்பாக எதிர் போராட்டத்தை நடத்த இருக்கிறோம்.
இப்போ இந்த பேச்சுவார்த்தை
விதிகளின்படி, அதனால் 25 எண் சட்ட விதி 25 எண் படி உங்களுக்கு முன்னாடி தெரியப்படுத்தல. அதனால சட்ட ரீதியா இதை நாங்கள் வந்து போராடுவதற்கான லேபர் ஆஃபீஸ் மூலயமா கன்சிலியேஷனுக்கு போகிறது, அதுக்கு தேவைப்பட்டால் லேபர் கோர்ட்டுக்கு போகிறதுங்கிற ஒரு ஸ்டெப் எடுக்கிறோம். பொலிட்டிக்கலாக இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்கள், திருநள்ளாறு தொகுதியில் 2 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இந்த 2 எம்எல்ஏக்களுடைய ஆதரவோடு இந்த நிறுவனம் தொடர்ந்து செயல்படுறதுக்கான முயற்சிகளை நாங்கள் அத்தனை பேரும் எடுப்போம்.